ஹாய் யூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வரும் பற்றி செய்தி வெட்டிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பட்டத்தறி ஆசிரியர்கள் வட்டார மலைய ஆசிரியருக்கான ஒரு இன்ஃபர்மேஷன். இப்போ வந்து லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எடிட் ஆப்ஷன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்போ 7ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா மழையின் காரணமாக, மிஜாம் புயல் மழையின் காரணமாக மேற்கண்ட பணிகளுக்கு இணையவழி வாயிலாக விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்ய செய்ய தேதி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க 13ஆம் தேதி வரைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எடிட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 14, 15 வந்து 2 நாளுக்கு வந்து திருத்தம் செய்யலாம் அப்படின்ற ஒரு இதையும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட எக்ஸ்டென்ஷன் மட்டும்தான். அதே மாதிரி எக்ஸாம் அப்படின்றது ஜனவரி 7 சொல்லியிருந்தது. ஸோ அந்த எக்ஸாம் டேட்டை பற்றி நம்மளுக்கு எதுவும் வந்து சொல்ல, ஆனால் பட்டு டேட் ஆஃப் எக்ஸாமினேஷனுக்கான அப்ளிகேஷன் வந்து டேட் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி வந்து இன்றைய ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள ஒரு முக்கிய செய்தி. ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.